நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இதே போல் விவசாயத்துக்கு நீர்ப்பாய்ச்ச பயன்படுத்தப்படக்கூடிய paper flat drip அப்படின்னு சொல்லக்கூடிய சொட்டு நீர் பாசன பைப்பில் வெயிலால் பாதிக்கப்படும் போது paper flat drip எந்த கண்டிஷனுக்கு மாறும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இங்கே தெரியக்கூடிய வயலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குச்சிக்காடு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா inline flat ட்ரிப்புன்னு சொல்லுவாங்க, அதாவது paper flat ட்ரிப்புன்னு சொல்லுவாங்க. இதே போல் flat drip பைப்பை பயன்படுத்தி தான் போட்டிருக்கு. ஸோ இப்போ குச்சிக்காட்டில் வந்துட்டு லைவாக தரத்தை காமிக்க முடியாது, ஏன்னா பில்லு அதிகப்படியாக இருக்குது. இப்போ வந்துட்டு களை எடுத்துகிட்டு இருக்காங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கனால நிற்காமல் இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய flat ட்ரிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாளுக்கு நாள் ஆகும்போது அதில் வரக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதாவது இந்த flat ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் நிழல் பாங்கான இடங்கள்ல நல்லாயிருக்கும். அதிகப்படியான வெயிலில் பாதிக்கப்படுது அப்படின்ற பட்சத்தில் இந்த paper flat drip வந்துட்டு ஒன்றும் இல்லாமல் வீணாப்படும். அதிகப்படியான காணல் பகுதியில் இருக்குது, ஒரே காணலாக இருக்குது, இந்த ரோட்டோரத்தில் காணல் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதை அந்த paper drip வந்துட்டு தாங்காது, கூலிங்கான இடத்துல மட்டும்தான் தாங்கும். ஸோ அதுக்கான தரத்தையும் உங்களுக்கு நான் கிரேட் வைஸில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்துட்டு zero point two five mm thickness உள்ள pipe இது. இப்போ வந்துட்டு இங்கே பாருங்கள், ஆல்ரெடி ஒரு pipe வழியாக கனெக்ட் ஆகிட்டு ஒரு ஓஸ் போயிட்டுருக்கு. இப்போ வந்துட்டு உள்பகுதியில் எப்படி இருக்குன்றதை என்னால் ஷோ பண்ண முடியாது. ஸோ இப்போ இதோட தரத்தை நான் அப்படியே லைவாக காட்டுறேன், பார்த்துட்டே வாங்க. எப்படி இருக்குன்றதை நீங்களே பார்த்துக்குவீங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வெடிப்பு பார்த்தீங்கன்னா பைப்பில் இருக்குது. ஸோ இந்த வெடிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ போகக்கூடிய மெயின் pipe, அதாவது இப்போ போயிட்டுருக்கக்கூடிய ஒரு மெயின் பைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த வெடிப்பு இருக்குது. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள் லைவாக. இதில் எவ்வளோ தண்ணி போகும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த வயல் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மீட்டர் வயல் இருக்கும். ஸோ அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இந்த வயலுக்கு தளவு போகிறதுங்காட்டி நீங்கள் எவ்வளோ தண்ணி லாஸ் ஆகும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இதே போல் இடையில இடையில வந்துட்டு paper flat ட்ரிப்பில் நிறையா இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன்.
அந்த ஹோஸோட தரத்தையே பாருங்கள், ஒரு மாதிரி மடிப்பு தெரியுதுங்களா? இப்போ இந்த ஹோஸ் பார்த்திங்க அப்படின்னா மேல் பகுதியில் நம்ம இந்த ஹோஸ் மேல் பகுதியில் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது. அதே பாருங்கள், இதே ஹோஸ் பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆனது, எடுத்து ரிமூவ் பண்ணி போட்டிருக்கு. இப்போ பாருங்கள் இதோட தரத்தை பாருங்கள், எப்படி அப்படியே அப்பளம் மாரி இதாகிட்டு இருக்குங்களா? இதே போல் பார்த்திங்கன்னா அதிகப்படியான வெயிலில் இதே போல் இருக்கும்போது இதே போல் பாதிப்பு இருக்கும். பாருங்கள், அப்படியே கை வைக்கும் போது எப்படி மொட மொட மொடன்னு கிழியுதுன்ட்டு இதே போல் பாதிப்பு வரும். அதாவது லோ பட்ஜெட்டில் போகும்போது இந்த ஒரு பாதிப்பு இருக்குது. ஸோ நிழல் பங்கான இடங்கள்ல இருக்குது, முத்து சோளத்துக்கு இதெல்லாம் பயன்படுத்துகிறோம், அதிகப்படியான நிலம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. இல்லை அந்த இடத்துல வந்துட்டு நிழல் கூடுறதுக்கு டைம் ஆகும், இல்லை பொலை அதிகமாகுது, முத்து சோள காடாக இருந்தாலுமே பொலை அதிகமாகுது பிடிக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இதே போல் தான் பிரச்சனை வரும். இப்போ இதே போல் பிரச்சனை தான் நம்ம அறுத்துட்டு இந்தாண்ட சொல்லி கனெக்ட் பண்ணிக்கலாமே அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ இதை நம்ம அறுத்துட்டு நம்ம கனெக்டர் போடும்போது என்ன நடக்கும் அப்படின்றத சொல்லிடுறேன். இப்போ கனெக்டர் வந்துட்டு உள்பகுதியில் துணுத்தும் போது இதே போல் பார்த்தீங்கன்னா அப்படி விரிசல் ஓடிட்டே தான் போகும். அதாவது இதோட குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் விரிசல் ஓடாது. பாருங்கள், இதே போல் தான் கொஞ்சம் விறப்பா நிற்கும். அதோட குவாலிட்டி மாறுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எத்தனை தடவை கனெக்டர் போட போனீங்கனாலும் இதே போல் சொருகு சொருகு உள்ளார பிச்சிட்டு போகும். இதே இது வந்துட்டு நல்லா கண்டிஷனாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த நுனிப்பகுதி பாருங்கள் எப்படி இருக்குன்றத. இது இந்த ஓஸ் வந்துட்டு போட்ட மொதல் தடவை பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரே யூஸ்க்கு தான் வந்துச்சு, மறு யூஸ்க்கு வரலை. காரணம் என்னென்னு பார்க்கும்போது குச்சிக்காட்டில் வந்துட்டு அந்த நேரத்தில் தண்ணி கொஞ்சம் சரியாக கட்டாமல் காணல் அதிகமாகிட்டு மழையில் இதே போல் வேர்க்கரையை வெட்டி எல்லாம் கொஞ்சம் புழையாயிடுச்சு. ஸோ அதனால் பார்க்கும்போது இந்த ஓஸ் பார்த்திங்க அப்படின்னா மொதல் இதுக்கு மட்டும்தான் வந்துச்சு, ரெண்டாவது இதுக்கு இது வரல. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கருக்கு வாங்கின ஓஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஒரு ஏக்கரும் பார்த்திங்கன்னா ஆஃப் கண்டிஷனுக்கு மாறிடுச்சு. ஸோ ஓஸோட பயன்பாட்டை வந்துட்டு திரும்ப வேணுன்றதுக்காக வேண்டி நல்லா இருக்கக்கூடிய அந்த ஒரு வயலுக்கான ஓஸை மட்டும் போட்டு இப்போ மறுக்காருக்கு வந்துட்டு, அதாவது ரெண்டாவது வருஷத்துக்கு இந்த இந்த வயலுக்கு நான் பயன்படுத்தியிருக்கேன், இந்த வயலுக்கு பயன்படுத்தியிருக்கேன். மீதி ரெண்டு லோஸ் பார்த்திங்க அப்படின்னா தூக்கி நான் எடைக்கே போட்டேன். எடைக்கு போடும்போது கூட அதை எடைக்கு போடுறவங்க வந்துட்டு ரெண்டு மூணு பேர் கேட்டு வாங்கலை. ஸோ ஒருத்தவங்க பார்த்திங்க அப்படின்னா கிலோ வந்துட்டு பத்து ரூபாங்க கண கணக்குக்கு வாங்கினாங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் அதுலேயே நமக்கு ரொம்ப இதாகும். நமக்கு வந்துட்டு ஒரு ரோல் வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபாயில் இப்படி வாங்குறோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு ஒரு ரோலு எட்டு கிலோ ஏழு கிலோ தான் வரும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் அது எம் எண்பது ரூபாய்க்கு தான் போகும், பார்த்துக்கோங்க. எடைக்கு போடும்போது இந்த ஓசை எண்பது ரூபாய்க்கு தான், அதையும் யாரும் வாங்குறதுக்கு தயாராக இல்லை. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த வயலுக்கு பார்த்திங்கன்னா மொதல் இது வந்துட்டு பாதி எடைக்கு போட்டாச்சு. இப்போ அடுத்த வயல் பார்க்கும்போது இதில் எடைக்கு கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதோட இது வந்துட்டு தரம் மாறும்போது இதை வந்துட்டு இப்போ இந்த இடத்துல நம்ம அறுத்து கனெக்டர் கூட சொருக முடியாது. இப்போ இந்த இடத்த கை வச்சோம் அப்படின்னா பொழந்துட்டு தான் போகும். பாருங்கள், இங்கே இதுங்கும் போது பாருங்கள் பக்கத்தில் ஒரு இடம் எப்படி வெடிச்சிட்டு போகுதுன்ட்டு.
ஓடுற வரைக்கும் ஓட்டும் அப்படின்ற மாதிரி ஓடுது. ஏன்னா அந்த கிழங்கு பிடிங்கிட்டு அந்த ஓஸ் வந்துட்டு ஆகாது. இப்போ வந்துட்டு அப்படியே ஒன்று ரெண்டு மழையிலையும் அதே நேரத்தில் நம்ம விடும்போது தண்ணி பாதி அந்தாண்ட தண்ணி செதறிட்டும் இப்படி போயிட்டு அப்படியே வந்துட்டுருக்கு. ஏதோ தண்ணி இல்லைங்காமல் அப்படி போயிட்டு வந்துட்டுருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு இப்போ பட்டி பார்க்க தொடங்கணும்னு நினச்சோம்னா அந்த வயல் ஃபுல்லாக பட்டி பார்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த லைனை புதுசாக இன்லைன் ட்ரிப்பை உருவிட்டு திரும்ப போட மாதிரி இருக்கும். அதாவது குச்சை வச்சு காப்பாற்றுற வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஓஸ் நல்லா இருந்தது. இதோட தரம் இப்போ வந்துட்டு ஆஃப் கண்டிஷன் இருந்தது. இப்போ ஃபுல்லாக டெட் ஆகிற கண்டிஷனுக்கு இந்த தரம் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இந்த வயல் ஃபுல்லாகவே நம்ம மாற்ற நினைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் இப்போ வந்துட்டு உடனே மாற்ற முடியாது. ஏன்னா நம்ம வந்துட்டு இந்த லேட்டரல் தண்ணி ஒழுகக்கூடிய ஓட்டம் வந்துட்டு குச்சி குச்சிக்கு வராது, அது கொஞ்சம் முன்ன பின்ன மாறி வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் நிறைய மேட்ச் ஆகும். அதனால் வந்துட்டு இப்போதைக்கு கை வைக்காமல் இருக்குது. அதாவது ஓஸ் போடுறது பிரச்சனை இல்லை நண்பா. ஓஸ் போட்டாலுமே இதில் வரக்கூடிய தண்ணி வர ஓட்டம் இருக்கு இல்லையா, இதே போல் தண்ணி வரக்கூடிய ஓட்டம் வந்துட்டு கரெக்டாக அந்த குச்சிக்கு மேட்ச் ஆனால் மட்டும்தான் அந்த ஈரம் பார்த்திங்கன்னா குச்சிக்கிட்ட போகும். நமக்கு வந்துட்டு இப்போ ஒரு மணி நேரம் தான் ஓடுது, ரெண்டு மணி நேரம் தான் ஓடுது அப்படின்னா அந்த கொஞ்சம் ஈரமாக இருந்தாலும் அது குச்சிக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு அதுக்கு லேட்டரில் வந்துட்டு இதே போல் லேட்டரில் வந்துட்டு குச்சிக்கு பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் வரும். அதே போல் முத்துசோளம் இதேமாதிரி போட்டிருக்கீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் வரும். தூரத்தில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான நீர் பாய்ச்சுற தன்மை வந்துட்டு இதாகாது. ஸோ இதே போல் இன்லைன் ட்ரிப்பெல்லாம் வாங்குறோம் அப்படின்ற பட்சத்தில் நிறையா கவனிக்கணும். இப்போ வந்துட்டு உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பார்க்கும்போது இதோட தன்மையை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்றது. இதெல்லாம் வந்துட்டு டேமேஜ் ஆனது கட் பண்ணி மேலே போட்டு வச்சுருக்கோம். இதே நீங்கள் நார்மலாக ஹெவியில் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உப்பு கட்டுற பிரச்சனை இல்லாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா உப்பு கட்டுற பிரச்சனை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இது ஓகே தான், எனக்கு உப்பு பிரச்சனை இல்லை அப்படின்ற பட்சத்தில் இல்லை ஆசிட் ஊற்றி க்ளீன் பண்ணிக்குவேன் அப்படின்னா ஹெவியில் போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மயில் கொத்துதல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கொத்தில் வந்துட்டு ஓட்டை விழுந்துடும். ஹெவி பைப்பில் வந்துட்டு அப்படி ஓட்டை விழுவாது. அதுலேயும் கொத்து இருக்கும், இதுலேயும் கொத்து இருக்கும். ஸோ அதை வந்துட்டு பட்டி பார்க்குறது ஈஸியாக இருக்கும். இதில் பட்டி பார்க்க முடியாது. ஒன்றும் இல்லை, டேமேஜ் வந்துட்டு சரி பண்ணுறதுக்கு ஹெவி பைப்பில் ஈஸியாக இருக்கும். இதில் ஹெவி pipe மாரி இதை ஈஸியாக சரி பண்ண முடியாது. இதையும் ஹெவி pipe மாரி இதையும் சரி பண்ணலாம், அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி இதுக்கான பட்டி பார்க்குறது இதெல்லாம் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். நல்ல பைப்பாக இருக்குன்ற பட்சத்தில் சூப்பராக பட்டி பார்க்கலாம். கொஞ்சம் pipe டேமேஜ் ஆகுதுன்னா இதுதான். இதில் zero point five mm thickness சொன்னேன் இல்லையா, அந்த ஃபைவ் எம்எம் திக்னஸ் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஓரளவு இப்போ ரெண்டு வருஷம் ஆகிடுச்சு. இதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்குது. ஸோ அதை வந்துட்டு நான் ஷோ பண்ணுறேன். இந்த இருக்கக்கூடிய குச்சிக்காட்டில் வந்துட்டு உங்களுக்கு நான் தேடி கண்டுபிடிக்கணும், அது சிரமம் தான். ஒரு ரோல் தான் வாங்கியிருந்தேன் சாம்பிளுக்காக வேண்டி, இப்போ அதையும் யூஸ் பண்ணிட்டேன். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோஸும் அந்த ஹோஸும் வச்சு நான் கம்பேரிசனில் உங்களுக்கு நான் சாரியில் வந்துட்டு இதே போல் க்ளோஸில் வந்துட்டு இப்படி வச்சு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும். சரி நண்பா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வீடியோஸில் ஜீரோ பாயிண்ட் டூ எம்எம்க்கும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்க்கும் உள்ள திக்னஸை நான் இதே போல் கம்பேரிசனில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் பார்க்குற பட்சத்தில் வேணாமா வேணாம், வாங்கலாமா வேணாமா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. இது வந்துட்டு காஸ்ட் வைஸில் எல்லாமே பெட்டராக இருக்கணும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்துட்டு வயல் வந்துட்டு பொல இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நீங்கள் மேட்டுக்காட்டு பயிர் மாரி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ரோட்டோரத்தில் காணல் பகுதி அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி இடத்துலலாம் போடும்போது ரோட்டோட காணலுக்கே பயிர் பொலையாகும். அப்படி பொலையாகுது அப்படின்னா பயிர் பொலையாகிறது மட்டும் இல்லாமல் இந்த பைப்பும் பொலையாயிடும், அதையும் பார்த்துக்கோங்க.
ஒரு முறை போடுறீங்க, எனக்கு ஒரு முறை போட்டாலும் நீட்டாக இருக்கணும் அப்படின்னா ஹெவி pipe உக்கு மாறிக்கிங்க. இல்லை எனக்கு டெம்பரரி யூஸ் மாதிரி ஒரு வருஷம் வந்தால் போதும், ரெண்டு வருஷம் வந்தால் போதும் அப்படின்னா இந்த மாதிரி flat drip, paper flat ட்ரிப்புக்கு வாங்க. இது வந்துட்டு லோக்கல் ஷாப்பில் கிடைக்காது, ஆன்லைனில் மட்டும்தான் கிடைக்குது. லோக்கல் ஷாப்பில் ஏன் அதை அதிகம் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்துட்டு இதை கொடுத்துட்டா திரும்ப அதோட லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் போயிடுது. கஸ்டமர் யாராவது கேள்வி கேட்பாங்க பிடிப்பாங்க அப்படின்றதுனால அவங்க கண்டுக்கிறதில்ல. ஆன்லைன்காரங்க அப்படி கிடையாது, வர வரைக்கும் லாபம் அப்படின்றதுனால அவங்க சேல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இதோட கிரேடெல்லாம் பாருங்கள், ஓரளவு குவாலிட்டி இருக்குது. அதனால தான் பாருங்கள் இன்னும் இதெல்லாம் நல்லா இருக்குது. இல்லைன்னா கிரேடு மாறிடுச்சு அப்படின்னா இப்போ வந்துட்டு pipe வந்துட்டு மழை பெஞ்சதுனால ஈரம் இருக்குது மேலே. இல்லைன்னா இதை அப்படி அமுக்குறீங்க அப்படின்னா பட்சத்தில் paper வந்துட்டு செல்லு செல்லு அப்படியே போகும். எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதோட தரத்தை பாருங்கள். இது போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பாருங்கள், பிட்டு பிட்டாக தெரியும். ஒரு மாதிரி பிட்டு பிட்டாக தெரியுது அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், pipe வந்துட்டு உடனே டேமேஜ் அதிகமாகும். நார்மல் அந்த சைனிங் தெரியாமல் பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரியிற மாதிரி தெரியுதா? இந்த ஸ்டெப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று உடஞ்சிக்கிட்டே போகும். ட்ரையாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்டெப்பு நல்லா தெரியும். இப்போ வந்துட்டு ஈரம் இருக்கிறதுனால அந்த ஸ்டெப்பு அந்தளவுக்கு சரியாக தெரியாமல் இருக்குது. இந்தாண்ட பக்கம் பாருங்கள், சைனிங் எந்த அளவுக்கு தெரியுதுன்றது. அதே இந்தாண்ட பக்கம் பாருங்கள், அந்த ஸ்டெப்பு எப்படி போகுதுன்றது. இந்த pipe பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், தரைக்கடியில் இருக்க பகுதி இவ்வளோ இது பாருங்கள் எப்படி டேமேஜ் ஆகிட்டு இருக்குது. இதில் தண்ணி வந்துட்டு தலை போகும்னு நினைக்கிறீங்க, சுத்தமாக போகாது. என்ன பாருங்கள், இப்போ இந்த பகுதி வந்துட்டு நம்ம இவ்வளோ நேரம் இந்த ரெண்டு பகுதி தான் பார்த்தோம். இப்போ தரைக்கு கீழ் பகுதியில் பாருங்கள், வெடித்து ஒரு எலிக்குட்டியே உள்ளார போகிற அளவுக்கு இருக்குது. எந்த அளவுக்கு பாருங்கள் ஸ்பேஸ், இந்த அளவுக்கு இருந்து இந்த அளவுக்கு இருக்குது. தண்ணி இதை தாண்டி ஒரு இன்ச்சு கூட நகராது. இது வந்துட்டு இப்போதைக்கு நமக்கு தண்ணி கட்டுற வேலையும் இல்லை. தண்ணி கட்டுறப்ப அப்படியே முன்ன பின்ன தேவைப்படுது அப்படின்னா குச்சி பிடுங்குறப்ப பார்த்தீங்கன்னா pipe நம்ம தூக்கி போட்டு தண்ணி கூட கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே அப்புறம் இதை உருவிட்டு சுருட்டுனா இடைக்கு தான் போடணும். இது வந்துட்டு ரெண்டாவது வருஷத்துக்கு வாங்கினது, வாங்கின பயன்பாட்டுக்காக வேண்டி அப்படியே இழுத்து பிடிச்சி போட்டு இதுங்கினது. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதே போல் ரொம்ப அன்கண்டிஷனாக இருக்கிற ஓசெல்லாம் எடுத்து வெளியில் போட்டாச்சு. ஓரளவு தேர்த்திக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் இருக்கிற ஓஸ் மட்டும் இதுங்கினுச்சு. இது வந்துட்டு ஓரளவு டேமேஜ் இல்லாமல் அரை கண்டிஷனில் இருக்குன்னு சொன்னாலே அந்த ஓசை கூட நீங்கள் கனெக்டர் போட்டு சுருவீங்கன்னா சுருவ முடியாது. இந்த pipe லேசாக ஹீட் பண்ணிவிட்டு அப்போ கனெக்டர் போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் சுருவ முடியும். இதே போல் paper flat ட்ரிப்புக்கு பார்த்தீங்கன்னா இதே போல் லாக் வச்ச மாதிரி வர கனெக்டரை தான் பயன்படுத்த முடியும். நார்மலாக வந்துட்டு பதினாறு எம்எம்க்கு சுருவோம் இல்லையா ஹெவி பைப்புக்கு, அதே போல் கனெக்டரில் பயன்படுத்த முடியாது. இதே போல் லாக் வச்ச கனெக்டர் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அப்படின்னா தான் தண்ணி லாக் ஆகாமல் இருக்கும், அதாவது தண்ணி வேஸ்ட்டு வெளியில் போகாமல் இருக்கும். இந்த லாக்லையும் பயன்படுத்துறதால நிறைய டிப்ஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது டெக்னிக்கல் எரர் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த pipe உருவ முடியாது. ஸோ அதெல்லாமே உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்துட்டு நான் காட்டுறேன். இது நீங்கள் இந்த லாக் வச்ச டைப் இருக்கு இல்லையா, இந்த கனெக்டரை வந்துட்டு நீங்கள் ஹெவி பைப்புக்கும் பயன்படுத்தலாம், எதுக்குமே பயன்படுத்தலாம். ஹெவி பைப்புக்கு இதை விட ஹெவி பைப்புக்கு சூப்பராக இருக்குது.
பிட்டெல்லாம் போட்டு ஜாயின் பண்ணும்போது வயலில் நம்ம தூக்கி அடிக்கிறோம், இல்லை ஸ்ட்ரைட் பண்ணும்போது உருவிட்டு வருது இல்லை, அந்த மாதிரி பிரச்சனை பார்த்திங்கன்னா அந்த லாக்கில் இருக்காது. இது ரொம்பவே நல்லாயிருக்கு. நார்மல் கனெக்டரை விட இது ரேட்டும் கூடுதலாக தான் வருது. ஸோ வந்தாலுமே இது நல்லாயிருக்கு லைஃபு. ஸோ அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு நான் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போல்லாம் மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா புல்லு முண்டி போயிருக்கு. ஸோ இதெல்லாம் இதுக்கு மேலே பிடுங்கணும், களை எடுத்துகிட்டு மருந்தடிக்கணும். சரி நண்பா, ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவில் வந்துட்டு flat drip, paper flat ட்ரிப்புன்னு சொல்லக்கூடிய இந்த pipe இதோட தரத்தை என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்துட்டு அதிகப்படியான வெயிலுக்கு தாங்காது, அதிகப்படியான காணலுக்கும் தாங்காது, கூலிங்கில் மட்டும்தான் நல்லாயிருக்கும். உங்கள் பகுதியில் காணலாக இருக்கா கூலிங்காக இருக்கா அப்படின்றத கணக்கு பண்ணிவிட்டு இது வாங்கலாமா வேணாமான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இது உங்களோட பொறுப்பு, வாங்குறதும் வாங்காததும். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லதாக ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.